வாங்கம்மா எல்லாரும் சாப்பிட. எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? தட்டுல போட்டு வச்சு எம்பிட்டு நேரம் ஆகுது.
அத்தை, அவர் ஏதோ ஒரு மெயில் அனுப்பணும்னாரு, அதான் அதை அனுப்பிட்டு வந்துடுறேன், ஒரு 5 நிமிஷம் ஆகும்னாரு. நிரஞ்சனை கூப்பிட்டேன். அண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அண்ணி, இந்த அசைன்மெண்ட் மட்டும் இந்த ஃபினிஷிங் லைன் மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன்னா. சரி முடிச்சுட்டே வாப்பா அப்படின்ட்டேன்.
சரி சரி. எங்க உங்க மாமாவையும் காணோம்?
அவர் வெளியே வாக்கிங் போயிட்டு இருந்தாரு.
சாப்பிட்ற நேரத்துல தான் இந்த வீட்டுல எல்லாரும் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. மற்ற நேரம்லாம் பாரு சும்மாவே உட்காந்துருப்பாங்க. தட்டுல போட்டு வச்ச சோறு காயுது. சரி நீங்களாவது வந்து சாப்பிடுங்க.
இல்லத்த, நம்ம ரெண்டு பேரும் அப்புறமேட்டுக்கு சாப்பிடலாம். இவனுக்கு ஊட்டி விட்டுறேன், இல்லைன்னா இவன் தான் வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருப்பான் நம்ம சாப்பிட விடாம. போல இந்த ஊட்டி விட்டுட்டு படுக்க வச்சுட்டேன்னா அவன் பாட்டுக்கு தூங்கிடுவான்.
சரிம்மா சரி, அவனுக்கு சாப்பாடை போட்டு ஊட்டி விடு. நான் தான் போய் உங்க மாமாவை கூப்பிட்டு வரேன்.
ம் சரிங்க அத்தை.
நம்ம வீட்டில் தான் சோறு சாப்பிட்றதுனாலே எல்லாத்துக்கும் வலிக்குது.
பட்டு உங்களுக்கு என்ன சாப்பிட்றீங்க இப்போ நீங்க? ஆமா வேண்டாம் அப்படி வாயில வச்சேன்னு வையி, வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு. ரசபுவாவது சாப்பிடு, இல்லைன்னா அடி வச்சு போடுவேன்.
என்ன நடந்துக்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, இந்த மதியானம் கடையில வாங்கி சாப்பிட்டுவிட்டேன். அது ஒரு மாதிரி நெஞ்செரிச்சலா கிடக்குதா, ஏதோ செமிக்காத மாதிரி இருக்கு. அதான் சரி கொஞ்ச நேரம் நடப்போன்ட்டு நடந்துட்டு இருக்கேன்.
இதுதான் சொல்றது, உங்களுக்கு கடை சாப்பாடு ஆகாது, வீட்டு சாப்பாடு எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கடையில் வாங்கி சாப்பிட வேண்டியது, அதுக்கப்புறம் நெஞ்செரியுதுன்னு சொல்ல வேண்டியது.
இல்லம்மா, ஏதோ கொஞ்சம் எல்லாம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சாப்பிட்டுவிட்டேன். அது ஒரு மாதிரியா இருக்குது.
இருங்க, எலுமிச்சம்பழத்தை போய் ஜூஸ் புழிஞ்சு எடுத்துட்டு வரேன், குடிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இல்லம்மா இருக்கட்டுமா, நீ மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடு சாப்பிட்டோம், நான் பொறுமையா குடிச்சுக்கிறேன்.
ஷபா சரி இருங்க, நான் இந்த வாரேன். என்னப்பா வந்துட்டீங்களா? வாங்க உட்காந்து சாப்பிடுங்க வாங்க.
எங்கம்மா அப்பாவை காணோம்?
அப்பாவுக்கு சாப்பிட்டு சாப்பாடு செமிக்கலையம்மா, மதியானம் சாப்பிட்டது. அதான் இந்த கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கொடுத்தா அவர் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாருன்ட்டு தான் அந்த புழிஞ்சு கொடுக்க போறையா.
அசிடிட்டியா இருக்க போது சுடுதண்ணி எதுவும் கொடுத்து பாருங்க.
அவருக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதியா, இது கொஞ்சம் புழிஞ்சு கொடுத்தனா அவர் கொஞ்சம் நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பிடுங்க, நான் தான் வந்துடுறேன்.
ம் சரிங்க பெரியம்மா. சாப்பிடு நிரஞ்சன். ஆ சரிண்ணே. புது நம்பரா இருக்கு. ஹலோ ஹலோ அழகனா? ஆமா நான் அழகு தான் பேசுறேன். நீங்க? அண்ணே நான் சுப்பையா பேசுறேன், அந்த வீடு புரோக்கரு. ஆமா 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 ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது. என்னப்பா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணியிருக்கீங்க? ஏற்கனவே வீடு எதுவும் இருந்தா பார்த்து சொல்லுப்பான்னு சொன்னீங்க. ஒரு வீடு ஒண்ணு வந்திருக்குனே, அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். ஏற்கனவே வந்துச்சு வீடு, நீங்க தான் வேணான்னு சொல்லிட்டீங்க. இப்ப எதுவும் வாங்கி போடுற மாதிரி எதுவும் இருக்கா ஐடியா? இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லப்பா.
வீடை வாங்குறது அது இதை பத்தியெல்லாம் யோசனை இல்லை. அண்ணே, முதல்ல நீங்க கேட்ட ரேட்டை விட இப்போ ரேட்டு கம்மியா தானே இருக்கு. 10 லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்கலானே. வீடு எல்லாமே அம்சமா இருக்கும். பின்னாடி பக்கம் இடமும் இருக்கு. நீங்க நினைச்சீங்கன்னா பின்னாடி பக்கம் கூட ஒரு வீட்டை கட்டி கூட வாடகைக்கு விடலாம். வருங்காலங்கள்ல கொஞ்சம் நல்லா மெச்சூர்டா போகும்ண்ணே. இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லப்பா. நீங்க வேற பக்கம் எதுவும் ட்ரை பண்ணுங்க. அண்ணே, ஏற்கனவே நீங்க கேட்டு செய்ய முடியல. ஆனா இப்ப நல்ல இடம்ண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லைண்ணே. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க அதுல தொழில் பண்ணியே வியாபாரம் பண்ணி முன்னேறினாங்கண்ணே. நல்ல இடம்ண்ணே, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கண்ணே. என் மகளுக்காக தான் வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்லை. நீங்க வேற பக்கம் எதுவும் ட்ரை பண்ணுங்கப்பா. சரிங்களா? சரி, நான் வைக்கிறேன். சரிண்ணே, அப்போ உங்க விருப்பம். வீடு எதுவும் வேணும்னா கூட சொல்லுங்க, நான் நல்லபடியா பண்ணி தாரேன். சரிங்களா? வைக்கிறேன்.
போட்டு சாப்பிடுங்கய்யா, சாப்பிடாம இருக்காதீங்க. வயிற்றுக்கு நிறைய சாப்பிட்டுக்கோங்க. இந்த வந்தரேன் கொடுத்துட்டு. கொஞ்ச நேரம் நடந்தா நல்லா இருக்கும். நீங்க இப்போ என்ன போனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நடக்கலையே நீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த வீட்டு புரோக்கர் ஏற்கனவே நான் சொன்னேன்ல, மகாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுப்போன்னு. அதான் இப்போ ஃபோன் பண்ண. அப்படி முதல்ல தான் வாங்க முடியல, இப்போ நல்ல வீடு வந்திருக்குனே, ஒரு 10 லட்ச ரூபா தான் வாங்கி போடுங்கன்னாரு. அதான் சரி வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்.
ஏங்க, இந்த காலத்துல எல்லாம் 10 லட்சம் ரூபாய்க்கு வீடு வரதுன்றதெல்லாம் பெரிய விஷயங்க. வாங்கி போட்டால் வருங்காலத்தில் அவளுக்கு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணியாச்சு, கொடுத்துட்டு போறது.
ஏம்மா, ஏற்கனவே இப்போ அவங்க அந்த வீட்டில் இருக்காங்க. நம்ம பாட்டுக்கு வாங்கி கொடுத்தோம்னா அவங்க ஏற்றுப்பாங்களா என்னன்னு தெரியலையே.
அவ ஏத்துக்கிறாளே இல்லையோ, நம்ம வாங்கி வைப்போம். பிள்ளைக்கு மொட்டை இது அடிக்கும்போது புள்ள பேர்லேயோ இல்லை அவ பேர்லேயோ நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, அப்போ உங்க விருப்பம், ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதுதான்.
வீடு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு போய் நாளைக்கு பாருங்க. பார்த்துட்டு மற்றதை பேசிக்கலாம்.
ம், சரி.
இந்தாங்க, இப்போ இதை குடிங்க. பரவாயில்லையே, துணிமணி எல்லாம் அம்சமா இருக்கியா. உனக்கு இம்புட்டு ரசனையா?
ஏன்ப்பாயி, நான்லாம் இதெல்லாம் எடுத்து கொடுக்க மாட்டேனா?
அப்படி இல்லையா, நானும் உன்னை என்னமோ நினைச்சுக்கிட்டேன். என்னடா இந்த பையன் வேலை வெட்டிக்கு போக மாட்டேங்கிறான், இப்படியே ஊதாரித்தனமா ரோட்ல சுத்திக்கிட்டு திரியறானே, என் புள்ளையும் மாப்பிள்ளையும் பாப்பானா இவன் கடைசி காலத்துலன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நல்ல பொறுப்பு வந்துருச்சு. உன் கல்யாணத்துக்கு நீயே எல்லாத்துக்கும் துணி எடுத்திருக்கியே.
அத்தை, ஒரு காலத்துல பையன் அப்படி பொறுப்பு இல்லாம தான் இருந்தான். அதுக்குன்னு காலம் முழுக்க அப்படியே இருப்பானா?
அதுவும் சரிதாங்க மாப்பிள்ள. எப்படியோ அவன் இப்படி இருக்கணும் தானே நீங்க ஆசைப்பட்டீங்க. அதெல்லாம் சரி, இந்த சேலை எத்தனை ரூபா?
பார்த்தா எப்படி தெரியுது?
பார்த்தா வேலை வசதிமாய் தெரியுதே.
அப்படின்னா அப்படியே வைங்க.
பில்லு கூட ஒட்டல. ஏடி, இப்படி கேட்டா என்ன நீ பண்ண போற? இல்ல, கல்யாண புடவை சேலை எடுத்திருக்கனே, அதான் எம்பிட்டுன்னு கேட்டேன்.
அதுவா, அது வந்து ஒரு 22,000 ரூபா.
22,000 ரூபாயா? அவளுக்கு 22,000 ரூபாய்க்கு புடவை எடுத்தியா?
ஏண்டாப்பா 30,000 ரூபாய்க்கு எடுக்கிறேன்னு? இல்லப்பா, 30,000 ரூபாய்க்கு தான் நான் எடுக்கிறேன்னு சொன்னேன். அப்புறம் கண்மணி தங்கச்சி தான், அண்ணே ஒரு நாள் கட்டுறதுக்கு எதுக்குன்னே அவ்வளோ இது, அதுக்கு பதிலாக ஒரு சேலை மட்டும் 22,000 ரூபாய்க்கு எடுத்துட்டு மீதி 8,000 ரூபாய்க்கு அவங்களுக்கு வேற ஏதாவது எடுத்துக்கலாம் அப்படின்னா, அதான் சரி அந்த மாதிரி எடுத்தாச்சுப்பா.
ஏண்டா, உன் கூட பிறந்த தங்கச்சி சீதா இருக்கா, அவளை கூட்டிட்டு போய் துணிமணி எடுக்கிறத விட்டுப்புட்டு ஏதோ மூணாவது மனுஷி ரோட்ல பரவல கூப்பிட்டு நீ கல்யாணத்துக்கு துணி எடுத்தியா?
பாருடி, வாயை அடக்கி பேசு. அந்த புள்ள சாதாரண புள்ள கிடையாது, டாக்டர். அதுவும் அத்தனை பிள்ளைங்களுக்கு சேவை பண்ற புள்ள. அத முதல்ல மறந்துடாத. என் புள்ளையும் படிக்க வச்சிருந்தா அவளும் தான் டாக்டர் ஆயிருப்பா. ஆமா, கிழிச்சிருப்பா. அவ கிழிச்ச கிழிப்பு தான் ஊர் முழுக்க சிரிச்சு சீரப்பானு குத்தியாச்சே. டாக்டர் கிழிக்கிறாள் அவ டாக்டர்.
சரி சரி விடுங்க, ரெண்டு பேரும் எதுக்கு சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
அது கிடக்கட்டும், இந்த சேலையில எத்தனை ரூபா?
அது எல்லாத்துக்குமே கொடுக்கணும்ல, அதனால சேலை எல்லாத்துக்குமே 500 500 ரூபா சேலை, அப்புறம் இந்த வேஷ்டி சட்டை, அப்புறம் கொடுக்க வேண்டியவங்க எல்லாத்துக்கும்.
இது நல்ல கூத்தாத்தான் இருக்கு. இத்தனை வருஷம் உனக்கு ஆக்கி கொட்டி உன்னை இம்புட்டு தூரம் வளர்த்து ஆளாக்குன எனக்கு 500 ஓவாய்க்கு சேலை, அந்த ஒண்ணுத்துக்கு இல்லாதவளுக்கு 22,000 ரூபாய்க்கு சேலையா?
யாரு உன் வாயை அடக்க சொன்னேன். உனக்கு பிடிச்சா கட்டு, இல்லையா நான் வேணா ரேட் அதிகமா எடுத்து தரேன் அதை கட்டு. சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத.
ஏண்டி, அவனாவது அவன் கல்யாணத்துக்கு நமக்கு இம்புட்டு எடுத்து கொடுத்துருக்கான். நீ என்ன வேலை செஞ்சு எனக்கு எடுத்து கொடுத்துருக்க? இன்ன வரைக்கும் ஒரு குண்டுமணி எடுத்து கொடுத்துருப்ப? ஏன் நான் எடுத்து கொடுக்காம தான் நான் இருந்தனோ? நீ சம்பாதிச்சு எடுத்து கொடுத்தியா? மாப்பிள்ளையோட சம்பாத்தியத்துல எடுத்து கொடுக்கறது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது. என்ன அசிங்கப்படுத்த வெளியே இருந்தாலும் ஆள் வர வேணாம், நீ ஒருத்தி போதும். வாயை அடக்கு.
சரியா ராசா, இந்த சேலை துணியெல்லாம் பார்த்தானா உன் ஆத்தை ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு தான் கிடப்பா. அவ வாயில விழுந்துகிட்டு இருக்காம இதெல்லாம் எடுத்து உள்ள வையா. நாளைக்கு அந்த முகூர்த்த புடவையை எடுத்துட்டு போய் காவியா கிட்ட கொடுத்து அதுக்கு பிளவுஸை தைக்க சொல்லு.
ஆமாம்பா, குப்பம்மா வேற ஆஸ்பத்திரியில இருக்காளாமா, அதனால இங்க வேற பிளவுஸ் தைக்க ஆள் இல்ல, டவுனுக்கு தான் போகணும். நல்ல பிளவுஸா பார்த்து தச்சு கட்டுங்க.
ம் சரியாப்பாயி.
நடக்கட்டும் நடக்கட்டும், எம்புட்டு கொண்டாட்டமும். அவ இந்த வீட்டுக்கு வேலைக்கறியா வரத்துக்கு தானே.
ஏ அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம், ரெகுலராக வருவேன். ஏ நான் தான் சொன்னேன்ல, அவர் என்னைய மறுபடியும் படிக்க வைக்கிறேன்னு தான் சொல்லியிருக்காருன்னு. ஆமாம், அதுக்குள்ளே எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டேன்னா வேலை எதுவும் கிடச்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை தான். ம் பார்ப்போம். விஏஓவில் தானே செலக்ட் ஆகுற மாதிரி தான் இருக்குது. எல்லாத்துக்கும் நான் கரெக்டாக தான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ம் சரி பார்ப்போம். என் மடி சாப்பிடு, மணி ஆகி போச்சு. ஏ ஓகேடி, பாய். அம்மா சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, சாப்பிடணும் சரியா? ஆ ஓகே ஓகே ஓகே. ஆமாம், நான் கல்யாணம் முடிஞ்சுதான் இனிமேல் காலேஜ் 1ஆம் தேதி ஆகிடும். ம் சரி சரி சரி, பாய். அப்பப்போ என்னன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணு. ஆ ஓகே ஓகே. ஆ இந்தாம்மா சாப்பிடு. என்னம்மா குழம்பு? கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கு தாம்மா இருந்துச்சு, அதான் வணக்கினேன். சரி சரி. யாரும்மா ஃபோனில்? என்னோட கிளாஸ்மேட் தாம்மா. கல்யாணம்னு சொல்லி நான் சொன்னேன்னா, அதுதான் நம்ம கேங்லேயே நீ தாண்டி முதல்ல கல்யாணம் பண்ண போகிற, கல்யாணம் பண்ணிட்டு ஒழுங்காக வந்து படிக்கிற வழியை பாரு, சும்மா கல்யாணம் கல்யாணம்ட்டு லீவை போட்டுட்ருக்காதன்னா. அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, 1ஆம் தேதி கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்னு. ம் சரி. காலேஜில் சாருங்களா எதுவும் சொல்லலையா? அவர் இப்போதைக்கு ஒன்றும் கல்யாணத்துக்கு அவசரம் இல்லை, எதுக்கு இவ்வளோ அவசரம்னாரு. அப்புறம் நான் எதுவும் சொல்லலை. அப்புறம் அவரே புரிஞ்சுக்கிட்டு, சரிம்மா கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை, நம்ம எஜுகேஷனை விட்டுறக்கூடாது, ஏன்னா பொண்ணுங்களுக்கு எஜுகேஷன் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. அப்புறம் எப்படியோ எக்ஸாம் எழுதுனதில் நீ செலக்ட் ஆயிடுவன்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னாரு. அந்த கவர்மெண்ட் எக்ஸாமில் மட்டும் நீ செலக்ட் ஆகிட்டு வேலை எதுவும் கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த வேலைக்கும் போயிட்டு கரஸில் கூட நீ எக்ஸாம்ஸ் வந்து எழுதிட்டு போ அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு.
சரிம்மா, எப்படியோ ஒன்று, நீ நல்லபடியாக இருந்தால் அதுவே போதும். சாப்பிடு.
நீங்கள் சாப்பிட்லையாம்மா?
ஆ, நான் தான் சாப்பிட்றேம்மா, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
ஏம்மா, எனக்கு கவர்மெண்ட் ஜாப் மட்டும் கிடச்சிருச்சுன்னா நான் உனக்கு சீக்கிரம் ஒரு நல்ல வீடு கட்டித்தரேன்.
எனக்கு எதுக்குமா, இதுக்கப்புறம் நான் வீட்டை கட்டிக்கிட்டு என்னங்க போகிறேன்? நீ நல்லா இருந்தால் அதுவே போதும். எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, சம்பாரிச்சு நீ புள்ள குட்டிகளோட புருஷனோட குடும்பத்தோட சந்தோஷமா இரு.
ம் ம் அதுவும் சரிதான். கஷ்டப்பட்டு படிக்க வச்சது நீங்கள், சம்பாரிச்சு சம்பளத்தை மட்டும் மாமியார் வீட்டுக்கு கொடுக்கணுமா?
பாரு, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது காவியா.
அப்புறம் என்னம்மா, சம்பளத்தை நான் உங்களுக்கு தானே கொடுக்கணும், நீங்கள் தானே என்ன படிக்க வச்சீங்க.
இங்கே பாரு, திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத சரியா? இன்னும் வேலையே கிடைக்கல, அதுக்குள்ள இதுவா? நீ சாப்பிடு முதல்ல.
ஏமா இப்படி புடிவாதம் பண்ணிட்டு இருக்க? எந்திரிச்சு சாப்பிடுமா. இல்ல, எனக்கு ஒண்ணுமே வேண்டாம், நான் பட்னியா கிடந்து செத்து போறேன். இப்பாரு, வாழ வேண்டிய புள்ள இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா அடி வாங்கிட்டு போய் சொல்லிட்டேன். ஒழுங்கா எந்திரிச்சு சாப்பிடு. எனக்கு வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம். ஷோ, என்னடா தங்கம், இங்க பாரு, என்ன அம்மான்னு தானே கூப்பிடுறேன். இந்த அம்மா சொன்னா நீ கேப்பியா கேட்க மாட்டியா? அம்மான்னு வேற வார்த்தையை கூப்பிட முடியாதும்மா. நீங்க எனக்கு வேணும்மா. அப்பாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும். ஷோ கடவுளே, அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கலனாலும் பரவாயில்லடா, நான் உனக்கு அம்மா தான்டா. ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்க பாரு, சொல்றது கேளு. அப்பா சொல்றது தாம்மா சரி. நான் ஒரு திருடி, கேவலமான பொறப்புமா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. நீங்க அப்படி பேசாதீங்கம்மா. ஷோ, சாப்பிடாம வெறும் வயித்தோட இருக்க. சார் வந்துட்டார் போலயே. சார் துணி மாத்திட்டு வந்தோடனே சொல்லுவோம், பாப்பா இப்படி சாப்பிடாம இருக்கான்னு. சார்.
என்ன?
சார், பாப்பா பாவம் சார், சாப்பிடவே இல்லை. நீங்கள் வேற திட்டிட்டு அடிச்சிட்டு போயிட்டீங்க.
சாப்பிடலையா?
ஆமாம் சார். ஏன் சார் இப்படி சண்டை போடுறீங்க? நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனைனா சொல்லுங்கள் சார். நான் வேணால் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன். ஆனால் பாப்பாவை நீங்கள் இத்தனை வருஷத்தில் ஒரு தடவை கூட அடித்ததில்லை. ஆனால் இன்னைக்கு இந்த விஷயத்தால் அடிச்சிட்டீங்க.
அவ பாவம் சார், நீங்கள் நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறா. மற்ற பிள்ளைங்களாம் இந்த வயசில் எவ்வளவு பெரிய தப்பெல்லாம் பண்ணுறாங்க பெற்றவங்களுக்கு தெரியாமல். ஆனால் இவ அப்படி இல்லையே சார். நீங்கள் நல்லா இருக்கணும், உங்களை பற்றி மட்டுமே யோசிக்கிற இந்த மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்க நீங்களாக கொடுத்து வச்சிருக்கணும் சார். இந்த உலகத்தில் எந்த பிள்ளை பெற்றவங்களுக்கு இப்படி நடக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறா?
ம்.
தயவு செஞ்சு பாப்பாவை நீங்கள் சொன்னால் சாப்பிடுவா சார். சாப்பிட சொல்லுங்க சார். நான் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் கேட்க மாட்டேங்கிறா பாப்பா.
சரிம்மா, சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வா. என்ன வீம்பு இந்த பிள்ளைக்கு. பூவிலி, எம்மாடி, இங்க பாரு, அப்பா வந்து பேசுறேன் இல்ல?
நீங்க ஒன்றும் என்கிட்ட பேச வேண்டாம்.
சரி, பேசலன்னா பரவாயில்ல, சாப்பிட்டியா என்ன?
வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம்.
புடிவாதம் பிடிக்காத, எந்திரி சாப்பிடுன்னு சொன்னேன்.
வேண்டாம்.
எந்திரின்னு சொன்னேன், எந்திரிச்சு சாப்பிடு.
சார் இந்தாங்க சார்.
சாப்பிடுமா, எந்திரிமா.
வேண்டாம்.
நீ ஏன்டா என் மனசை மட்டும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? என் வாழ்க்கையில என்னைக்கு நீ மட்டும்தான்டா எல்லாமே, புரிஞ்சுக்கடா தங்கம்.
எனக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்லப்பா, அதையும்ப்பா நீங்க யோசிக்க மாட்டேங்கிறீங்க. என் வாழ்க்கைய பத்தி யோசிக்கிற உங்களை பத்தி நான் தானேப்பா யோசிக்கணும்.
ஏம்மா, எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அதையும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. உங்க அம்மாவும் நானும் வாழ்ந்த வாழ்க்கை அப்படிடா, புரிஞ்சுக்கோ. என் மனசு சடனா அந்த மாதிரி மாறாதுடா. ஏன்னா உன் அம்மாவை நான் விரும்பி கல்யாணம் பண்ணினேன். அவ கூட இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையில பொக்கிஷமான நிமிஷங்கள். அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாதுடா. சாப்பிடு, எந்திரி எந்திரின்னு சொன்னேன். சாப்பிடுறாமா, சாப்பிடு.
ஐயா நீங்களே ஊட்டி விடுங்க ஐயா, அப்பதான் பாப்பா சாப்பிடுவா.
சரி, அப்பா ஊட்டி விடுறேன், சாப்பிடுறியா? சாப்பிடு.